இங்க பாருங்க, இதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் சொல்றபடி தானே நான் நடந்தாகணும்.
அம்மா, நீங்க ஒரு வேலை பண்ணுங்க, இந்த ஒட்டியானத்தையும் வித்துருங்க.
என்னங்க வாங்க, நம்ம நகை கடைக்கு போயிட்டு வந்துடலாம்.
வாங்கம்மா, நானும் நானும் உங்க கூட வரேன். ஹலோ
ஹலோ மோகன், இப்ப நீங்க எவ்வளவு தூரம் போயிருக்கீங்க? மோகன், இங்க ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. திலீப் அவங்க அம்மா அப்பா கூட சேர்ந்து வந்து இங்க நின்னு வாசல்ல நின்னுட்டு இருக்காங்க.
திலீப்பா?
மோகன்,
நீ என்கிட்ட போனை கொடு, நான் பேசுறேன். மோகன், நீ பக்கத்துல என் வீட்டுக்கார்ட்ட போனை கொடு.
ஆ, ஒரு நிமிஷம். அண்ணா, அண்ணி பேசுறாங்களா?
ஆ சொல்லு.
என்னங்க, நான் தான் மீனாட்சி பேசுறேன். இப்ப இங்க சவிதாவோட மாமனார் மாமியார் திலீப் எல்லாருமே இங்க வந்திருக்காங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எங்க இருந்தாலும் உடனே கிளம்பி வீட்டுக்கு வந்துருங்க, புரியுதா? சீக்கிரமா வாங்க, அதான் நல்லது. எங்களால இந்த மாதிரி விஷயங்களை சமாளிக்க முடியாது, சீக்கிரம் வாங்க. யாரால இந்த தப்பு நடந்ததோ அவங்களே இவங்க கிட்ட எல்லாத்தையும் பேசிக்கிட்டோம்.
ஓய், இங்க பாரு, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, புரியுதா? என் அடி பத்தி உனக்கு தெரியும்ல, அடிச்சு மூஞ்சி முறையெல்லாம் பேத்துருச்சு.
ஐயோ, அந்த மாதிரிலாம் அப்புறம் பேசிக்கலாங்க. நீங்க சீக்கிரம் கிளம்பி வீட்டுக்கு வாங்க, இல்லைன்னா இங்க பெரிய பிரச்சனை ஆயிடுவாங்க.
ஏய், கொஞ்ச நேரம் அவங்கள சமாளிச்சுட்டு இருங்க.
அண்ணா, அம்மா கிட்ட கொடுக்குறேன். அம்மா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
என்னாச்சு?
அது நம்ம உடனே வீட்டுக்கு போயாகணுமா?
எதுக்கு?
பிரீத்தி இப்பதாம்மா போன் பண்ணா. திலீப்பும் அவங்க அப்பா அம்மாவும் நம்ம வீட்டுக்கு வெளியில நிக்கிறாங்களாமா.
என்ன சரோஜா?
கொஞ்ச நேரம் அவங்கள சமாளிக்க சொல்லு. நகைக்கடை ஒன்றும் அவ்வளவு தூரம் இல்ல, அங்க போனாதான் ஏதாவது ஏற்பாடு செய்ய முடியும். அவங்க கிட்ட சொல்லிடு.
சொல்லிடுறேம்மா.
வண்டி
நாங்க கொஞ்ச நேரத்துல வரோம், நீங்க சமாளிச்சிட்டு இருங்க.
எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ஹலோ.
ஆ போலாம்.
வாங்க, உள்ள வாங்க, வாங்க வாங்க.
வணக்கம்.
நல்லா இருமா.
சம்மந்தியம்மா, தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிருங்க. அது வந்து என்னன்னா, இன்னைக்கு நாங்க வீட்டுல அப்பளம் செஞ்சிருந்தோம். அதனால நாங்க எல்லாருமே மொட்டை மாடியில உட்காந்துருந்தோமா. எங்க யாருக்குமே நீங்க கதவை தட்டின சத்தம் எல்லாம் சுத்தமா கேட்கவே இல்லை. அதான்.
ஆமாங்க அத்தை, மன்னிச்சிடுங்க. அது வந்து என்னன்னா, என்னோட போனையும் கீழே வச்சுட்டேன், அதனால உங்க காலையும் நான் பார்க்கல.
இதுல என்னம்மா இருக்கு? மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்ல.
அது வந்து தப்பெல்லாம் என் பேர்ல தான். வரதுக்கு முன்னால உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வந்திருக்கணும். எங்களோட விருப்பம் என்னன்னா, ரொம்ப நாளாவே சம்மந்தியமா நகைகளை ரொம்ப பத்திரமா வச்சிருந்தாங்க. அந்த நகை விஷயத்துல அவங்க ஏற்கனவே ரொம்ப டென்ஷனா இருந்தாங்க. அதனாலதான் இதுக்கு மேல அவங்கள தொந்தரவு பண்ண வேண்டாம்னு இருந்தோம். நகையை கொண்டு போலான்னு தான் வந்தோம்.
அம்மா இங்க பாருங்க, அந்த நகைகள்லாம் போலி இல்லைங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாம இருந்திருந்தா இந்த நகைகளை அப்படியே கொடுத்துருப்பீங்கல்ல? கொடுத்துருப்பீங்களா இல்லையாம்மா? இப்ப கூட உங்களுக்கு உண்மை தெரியாதுன்னு நினைச்சுக்கோங்க. ப்ளீஸ் அதை தயவு செஞ்சு கொடுத்துருங்கம்மா. அதை தவிர நமக்கு வேற வழியே இல்லம்மா. அவங்க உள்ள வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாங்க அத்தை, மோகன் சொல்றதுதான் எனக்கும் சரின்னு படுது. உங்களுக்கு இந்த விஷயத்தை பத்தி எதுவும் தெரியாதுல்ல, அதே மாதிரி அவங்களுக்கும் தெரியாமலே இருக்கட்டும்.
என்ன பேசுற நீ? இங்க பாரு, அந்த நகைங்களை பத்தி நமக்கு தான் உண்மை தெரிஞ்சு போயிடுச்சுல்ல. இப்படி தெரிஞ்சே என்னால அவங்க கிட்ட போலி நகைகளை கொடுக்க முடியாது. பொய் சொல்லி ஏமாத்துறது எவ்வளவு பெரிய பாவம்னு எனக்கு தெரியும். அப்படி பொய் சொல்லி என் பொண்ணோட வாழ்க்கை அமைக்கிறதுல எனக்கு இஷ்டம் இல்ல. என்னால முடியாது.
அம்மா, அப்ப என்ன செய்யறது? ஆ, நீங்களே சொல்லுங்க.